Thaiveedu, December 2023. சுவிட்சர்லாந்தின் லூசெர்ன் சிங்கம். எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் குமணன் தம்பி. 1983ஆம் ஆண்டு நடந்த இனக்கலவரத்தின் போது இலங்கையிலிருந்து பாதிக்கப்பட்ட பல தமிழ் குடும்பங்கள் நாட்டை விட்டு புலம்பெயர்ந்திருந்தன. அப்படி புலம்பெயர்ந்தவர்களில் அதிகமானவர்களுக்கு கனடா நாடு அடைக்கலம் கொடுத்திருந்தது. தமிழர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த பல ஐரோப்பிய நாடுகளில் சுவிஸ் என்று சுருக்கமாக சொல்லப்படுகின்ற சுவிட்சர்லாந்தும் ஒன்றாகும். தமிழ் மக்கள் புலம்பெயர்ந்த ஏனைய நாடுகளோடு ஒப்பிடும்போது மத்திய ஐரோப்பாவில் இருக்கும் சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு சென்றவர்களுக்கு பொருளாதார வசதிகள் ஓரளவு சிறப்பாக கிடைத்தன என்றே சொல்ல வேண்டும். உலகின் சிறந்த வாழ்க்கை தரத்தை கொண்ட இடங்களில் சுவிட்சர்லாந்தில் உள்ள சூரிச்சும் ஒன்றாக அடங்குகின்றது. எனது வெளிநாட்டு பயணங்களின் போது பல தடவை சுவிட்சர்லாந்து நாட்டு விமான நிலையத்தில் சில மணி நேரம் தங்கிச் செல்ல வேண்டியிருந்தது. அப்பொழுதெல்லாம் பணி நிமித்தம் சென்றதால் வெளியே சென்று இடங்களை பார்க்க எனக்கு நேரம் போதுமானதாக இருக்கவில்லை. இம்முறை எப்படியும் சுவிட்சர்லாந்தில் தங்கி சில இடங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆவலோடு அதற்கான ஆயத்தங்களுடன் சென்றேன். குறுகிய காலம் மட்டும் தங்குவதானால் கனடாவிலிருந்து செல்லும் கனடியர்கள் விசா எடுக்க தேவையில்லை. டொரோண்டோவில் இருந்து அட்லாண்டிக் சமுத்திரத்தை கடந்து 4000 மைல்களுக்கு அப்பால் உள்ள சுவிஸ் நாட்டிற்கு விமானத்தில் செல்வதற்கு சுமார் 8 மணித்தியாலங்கள் எடுக்கின்றது. சுவிட்சர்லாந்தின் தலைநகரமாக நடைமுறைப்படி பேர்ன் இருந்தாலும் அதிக சுற்றுலா பயணிகள் சூரிச் செல்வதையே விரும்புகின்றார்கள். 1948ஆம் ஆண்டு கட்டப்பட்ட சூரிச் சர்வதேச விமான நிலையம்தான் சுவிட்சர்லாந்தில் பெரிய விமான நிலையமாகும். இந்த விமான நிலையத்தில் 3 ஓடுபாதைகள் இருக்கின்றன. சூரிச் ஏரியின் வடமேற்கு பகுதியில் சூரிச் நகரம் இருக்கின்றது. லிம்மாட், சிஹல் என்ற 2 ஆறுகள் இந்த நகரத்திற்கூடாக ஓடுகின்றன. பொது ஆழிக்கு முன் 58இல் ரோமானியர்கள் இப்பகுதியை கைப்பற்றி தமது இராணுவ அரணாக பயன்படுத்தினர். ரோமரின் வீழ்ச்சியின் பின் ஜெர்மனியின் கட்டுப்பாட்டில் இருந்தது. 1218ஆம் ஆண்டு சூரிச் ஒரு ஏகாதிபத்திய சுதந்திர நகரமாக உருவெடுத்தது. 1798ஆம் ஆண்டு நெப்போலியனின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. சூரிச் 21ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பாவில் மிகவும் சிறந்த நகரமாக மாறியிருக்கின்றது. சூரிச்சுக்கு அடுத்ததாக பேர்ன் நிர்வாக தலைநகரமாகவும் லோசன் அதன் நீதித்துறை மையமாகவும் செயற்படுகின்றன.
ஒரே நதியால் சூழப்பட்ட பேர்ன் 12ஆம் நூற்றாண்டில் நிறுவப்பட்டது. 15ஆம் நூற்றாண்டு வளைகூரை கொண்ட கட்டடங்கள் இங்கே இருக்கின்றன. சுமார் 135,000 மக்கள் இப்போது இங்கு வசிக்கிறார்கள். சூரிச், ஜெனீவா, பாசல், லோசன் ஆகிய நகரங்களுக்கு அடுத்த கூடிய சனத்தொகை கொண்ட நகரமான பேர்ன் இருக்கின்றது. இங்கேயுள்ள இன்னும் ஒரு நகரமான ஜெனீவா நகரத்தில் தான் உலக பிரச்சனைகளின் போது சமாதான உடன்படிக்கைகள் பல ஏற்படுத்தப்பட்டன. ஈழத்தமிழரின் பிரச்சனைகளும் இங்கேயுள்ள ஜெனீவா நகரத்தில் தான் ஆண்டுதோறும் பேசப்படுகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் பெட்டியை தூக்கி கொண்டு பேச்சுவார்த்தை என்று சொல்லி நம்மவர்கள் போய் வருவது இங்கேதான். அதனால் ஜெனீவா நகரமும் பிரபலமானது. இதைவிட பல சர்வதேச நிறுவனங்களின் தலைமையகங்கள் இங்கேதான் இருக்கின்றன. சூரிச் மற்றும் ஜெனீவா நகரங்கள் பொருளாதார மையங்களாகவும் இருக்கின்றன. அதனால் உலகின் உயர்ந்த வாழ்க்கை தரத்தை கொண்ட நகரங்களாகவும் இவை இருக்கின்றன. சுற்றுலா பயணம் என்று குறிப்பிடும்போது சுவிட்சர்லாந்தில் பல இடங்கள் சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய இடங்களாக இருக்கின்றன. ஒவ்வொரு சுற்றுலா பயணிக்கும் ஒவ்வொரு துறையில் ஆர்வம் இருக்கலாம். குறிப்பாக குளிர்கால விளையாட்டுகளுக்கு மலையேற்றம், பனிச்சறுக்கல், மலைத்தொடரில் கேபிள் காரில் பயணம், குளிர்ந்த நீரில் நீச்சல் அடிப்பது, படகோட்டம் போன்ற துறைகளுக்கு இங்குள்ள ஆல்ப்ஸ் மலைப்பகுதி மிகவும் விசேடமாக இருக்கின்றது. ஆல்ப்ஸ் மலைப்பகுதியில் வருடம் முழுவதும் பனி உறைந்திருப்பதால் வருடம் முழுவதும் இத்தகைய விளையாட்டுகளுக்கு ஏற்றதாக சுவிஸ் இருக்கின்றது. சுவிட்சர்லாந்தின் அரசியல் கட்டமைப்பை சிறிது பார்ப்போம். 1291ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட சுவிட்சர்லாந்து 26 மாநிலங்களை கொண்ட கூட்டாட்சி குடியரசாக 1848ஆம் ஆண்டிலிருந்து இருக்கின்றது. டச்சு, பிரெஞ்சு, இத்தாலி, ரோம மொழிகள் ஆட்சி மொழியாக இருக்கின்றன. சுமார் 9 கோடி மக்கள் இங்கு வாழ்கிறார்கள். 63% வீதமானவர்கள் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். Germany, France, Italy, Austria, Liechtenstein ஆகிய நாடுகளை எல்லையாக கொண்டது பிரபலமான ஆல்ப்ஸ் மலைத்தொடர் இங்கேதான் இருக்கின்றது. 15,490 சதுர மைல் பரப்பளவை கொண்ட சுவிஸ் பரப்பளவில் உலக நாடுகளில் 136வது இடத்தில் உள்ளது. இங்கே உள்ளூர் நாணயமான சுவிஸ் பிராங்க் பாவனையில் இருக்கின்றது. இங்கேயுள்ள மக்களில் பெரும்பான்மையான மக்கள் ஜெர்மன் மொழி பேசுபவர்களாக இருக்கின்றார்கள். சுவிட்சர்லாந்து அழகிய ஆல்ப்ஸ் மலைத்தொடர்களை கொண்டிருப்பதால் சுற்றுலா பயணிகளை அதிகம் கவரும் நாடாக இருக்கின்றது. விலை உயர்ந்த கடிகாரங்களுக்கும் சாக்லேட்டுகளுக்கும் இது புகழ் பெற்றது. ஒரு காலத்தில் நேரத்தை அறிந்து கொள்ள கை கடிகாரங்களே உதவியாக இருந்தன. குறிப்பாக வேலைக்கு செல்லும் உயர் பதவிகளில் இருந்தவர்களில் அநேகமானவர்கள் நேரத்தை கடைபிடிக்க கை கடிகாரம் அணிந்திருந்தனர். அதன் பின் ஹாங்காங், சீனா போன்ற நாடுகளிலிருந்து மலிவான கடிகாரங்கள் கிடைத்தன. அதனால் அநேகமானவர்கள் கைக்கடிகாரத்தை பாவிக்க தொடங்கினார்கள். கைக்கடிகாரங்கள் மலிவாக பாவனைக்கு வந்ததால் சூரியனையும் நட்சத்திரங்களையும் வைத்து இயற்கை முறையில் நேரத்தை கணித்த மனிதருக்கு கைக்கடிகாரத்தை நம்பியிருக்க வேண்டிய நிலை வந்தது. செல்போன்கள் பாவனைக்கு வந்ததால் இப்போதுள்ள தலைமுறையினர் கைக்கடிகாரம் அணிவதை அநேகமாக தவிர்த்து விட்டனர். ஆனாலும் பல செல்வந்தர்கள் விலை உயர்ந்த சுவிஸ் கைக்கடிகாரங்களை வாங்குவதில் இப்பொழுது ஆர்வம் காட்டி வருகின்றனர். சுவிட்சர்லாந்து பாற்பண்ணை, சாக்லேட், பட்டர், சுவிஸ் இராணுவ கத்திகள் போன்றவற்றிற்கு பிரபலமானது. பிரபலமான சாக்லேட் நிறுவனங்களான லிண்ட், டோப்லரோன், மார்க்ஸ், சாக்லடியர் போன்றவை இங்கேதான் ஆரம்பிக்கப்பட்டன. பல்வேறு வகையான ருசிமிக்க பாலாடை கட்டிகளும் சுவிஸில் கிடைக்கிறது. சுவிஸ் ஃபொன்டியூ என்பது இங்குள்ள விசேட உணவு வகையாகும். இதைவிட வங்கிகள், சுற்றுலாத்துறை போன்றவற்றிற்கும் சுவிஸ் பிரபலமானது. ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியை அவர்களது தேசிய தினமாக கொண்டாடுகின்றார்கள். லூசன் நகரம் பனி மூடிய மலைகளுக்கு நடுவே லூசன் என்ற ஏரிக்கரையில் அமைந்திருக்கின்றது. சூரிச் நகரத்திலிருந்து தொடர் வண்டி மூலம்தான் பயணித்தேன். சுமார் 25 மைல்களுக்கு அப்பால் இருக்கும் லூசன் நகரத்துக்கு தொடர் வண்டியில் செல்ல 1 மணி நேரம் எடுக்கின்றது. தினமும் சராசரி 40 தொடர் வண்டிகள் அங்கிருந்து லூசன் நகரத்துக்கு செல்லுகின்றன. அங்குள்ள தொடர்வண்டிகள் மிகவும் சிறந்த வசதிகளை கொண்டவையாக இருப்பதால் பிரயாண களைப்பே தெரியாது. லூசன் நகரம் 14ஆம் நூற்றாண்டில் பிரபலமாக இருந்த பழைய நகரமாகும். சுமார் 82,000 மக்கள் இங்கே வசிக்கிறார்கள். ஆல்ஸ்டாட்டை ரியஸ் ஆற்றின் குறுக்கே 1333ஆம் ஆண்டு மரத்தால் கட்டப்பட்ட கபல் புரூக் இந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கின்றது. இதை சப்பல் பாலம் என்று சொல்வார்கள். இந்த பாலத்தின் கூரையின் உட்பகுதியில் லூசன் நகரத்தின் வரலாற்றை குறிக்கும் அழகான ஓவியங்கள் பல வரையப்பட்டிருக்கின்றன. சுமார் 34 மீட்டர் உயரமான 1300ஆம் ஆண்டு கட்டப்பட்ட எண்கோண கூரையை கொண்ட கோபுரம் ஒன்று பாலத்தின் கரையோரத்தில் தண்ணீருக்கு நடுவே இருக்கின்றது. இயற்கை விரும்பிகள் பனி சூழ்ந்த மலையில் மேகக்கூட்டங்கள் கொஞ்சி விளையாடுவதை ஏரிக்கரையில் உட்கார்ந்து பல மணி நேரம் ரசிக்க முடியும். லூசன் நகரத்துக்கு சென்றபோது லயன் நினைவு சின்னத்தை அங்கு பார்க்க முடிந்தது. இதை லூசனின் சிங்கம் என்று அழைக்கிறார்கள். இறக்கப் போகும் ஒரு சிங்கத்தின் கடைசி நேரம் போல இந்த சிற்பத்தின் வடிவமைப்பை பார்த்தபோது புரிந்து கொள்ள முடிந்தது. சிங்கத்தின் முகத்திலே மரணக்கலை தெரிந்தது. 1792ஆம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சியின் போது பாரிஸில் உள்ள டூலரிஸ் அரண்மனையை புரட்சியாளர்கள் தாக்கிய போது அங்கு அரசருக்கு பாதுகாப்பாக நின்ற சுவிஸ் காவலர்கள் படுகொலை செய்யப்பட்ட துன்ப நிகழ்வை இது நினைவு கூறுகின்றது.
சுவிட்சர்லாந்தின் லூசர்னின் நகரத்திலுள்ள ஒரு பாறையில் துக்ககரமான இந்த நினைவு சின்னம் புடைப்புச் சித்திர வடிவத்தில் அமைந்திருக்கின்றது. இந்த நினைவு சின்னத்தை பெர்டல் தெர்வஸ்தன் என்பவர் வடிவமைத்திருந்தார். அதற்கு சிற்பக்கலைஞர் லூகாஸ் அகர்னால் என்பவர் 1821ஆம் ஆண்டு உருவ அமைப்பு கொடுத்திருந்தார். இது சுவிட்சர்லாந்தின் மிகவும் பிரபலமான நினைவு சின்னங்களில் ஒன்றாகும். ஆண்டுதோறும் 1.4 மில்லியன் சுற்றுலா பயணிகள் இதை பார்வையிடுகின்றனர். ஒரு வெளிநாட்டு முடியாட்சிக்காக போராடி தம்மை அர்ப்பணிக்கும் சுவிஸ் குடிமக்களை கௌரவிக்க ஒரு நினைவு சின்னம் கட்டப்பட வேண்டுமா என்றும் சில அரசியல்வாதிகள் அப்போது அதிருப்தியை தெரிவித்திருந்தனர். இதே பெயரில் பிரெட் தோருடைய நாவல் ஒன்று 2022ஆம் ஆண்டு வெளிவந்திருந்தது. ஐரோப்பாவில் மாணவிகளை இணைத்து கொண்ட முதலாவது பல்கலைக்கழகம் சூரிச் பல்கலைக்கழகம்தான். நோபல் பரிசு பெற்ற பலர் பிறந்த இடம் சூரிச் தான். Gottfried Keller, Konrad Benedict Mayer, Max Brod போன்ற பிரபல எழுத்தாளர்கள் பிறந்ததும் இங்கேதான். சூரிச் நகரத்தில் உள்ள தமிழ் மக்களின் ஒன்று கூடல், நூல் வெளியீடுகள், புத்தக கண்காட்சி போன்றவை அவ்வப்போது இங்கே இடம்பெறுகின்றன. காங்கேசன்துறை நடேஸ்வரா கல்லூரி ஐரோப்பா பழைய மாணவர் சங்கத்தின் ஒன்று கூடல் ஒன்றும் சமீபத்தில் 12/11/2023 சிறப்பாக இங்கு இடம்பெற்றிருந்தது.